எண்பதுகளில் பிரபலமாக இருந்த நடிகைகளில் ஒருவர்தான் பூர்ணிமா பாக்யராஜ். இவர் இயக்குனர் மற்றும் நடிகரான பாக்யராஜை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் திருமணம் செய்த நேரத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. இவர்களுக்கு சாந்தனு மற்றும் சரண்யா என இரண்டு குழந்தைகள் இருக்கின்றனர். எல்லா நடிகைகளைப் போல திருமணத்திற்கு பிறகு நடிக்காமல் இருந்த பூர்ணிமா இப்போது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை என பிஸியாக நடித்து வருகிறார். நடிப்பதை தாண்டி இவர் சொந்தமாக ஜுவல்லரி மற்றும் ஆடை வடிவமைப்பு போன்ற தொழில்களையும் பிஸியாக செய்து வருகிறாராம். இந்த நிலையில் நடிகை பூர்ணிமா ஒரு பேட்டியில், நான் திருமணத்திற்கு பிறகு என்னுடைய தொழிலில் அதிக கவனம் செலுத்தி கொண்டிருந்தேன். எனக்கு சமைக்கவே தெரியாது. என்னால் இன்ட்ரெஸ்டாக சமையல் செய்ய முடியாமல் ஆகிவிட்டது. அதேபோல் நான் என்னுடைய உடல் நிலையை சரியாக கவனிக்காததால் சில வருடங்களுக்கு முன் நான் உடல் எடை கூடிவிட்டேன். பிறகு என்னை புரிந்து கொண்டு யோகா மற்றும் நடைப்பயிற்சி செய்து இப்போது பழைய நிலைக்கு வந்துவிட்டேன். சில வருடங்களுக்கு முன் நான் சாப்பாட்டில் கவனம் வைக்காததால் வந்த வினை உடல் எடை கூடியிருந்தது. அதை பார்த்து நானே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு மாறி போயிருந்தேன். இதனால் வேலை என்று ஓடிக்கொண்டிருந்தாலும் நம்முடைய உடம்பை கவனித்துக் கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார்.